டைட்டா பேண்ட் போடுற ஆளா நீங்க? அப்ப இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம பேஜுக்கு புதுசா இருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் டாக்டர் டேனியல், உங்க ஆர்த்தோபீடிக் சர்ஜன். டைட்டா பேண்ட் போடுறதுனால நம்ம தொடைக்கு மேலாப்புல இருக்கக்கூடிய லேட்ரல் கியூட்டேனியஸ் நர்வ் அப்படின்ற நரம்பு அழுத்தத்துக்கு போகுது. இந்த நரம்பு அழுத்தத்துக்கு போறதுனால அந்த நரம்பு போற பாதை, குறிப்பாக தொடையோட வெளிப்பக்கத்துல எரிச்சல், மரத்து போற தன்மை, மதமதப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. இந்த கண்டிஷனை மெரால்ஜியா பாரஸ்தீசியா அப்படின்னு நம்ம சொல்றோம். டைட்டா பேண்ட் போடுறதுனால நம்ம இடுப்பு மூட்டு ஹிப் ஜாயிண்டோட மொபிலிட்டி கம்மியாகுது. அதே மாதிரி உள்ள இருக்கிற அழுத்தம் அதிகமாகுது. இதனால ஏர்லி ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு தேய்மானம், சுத்தி இருக்க நீர்ப்பை வீக்கம், பர்சைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகளும் வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்ப என்னதான் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டைட்டா பேண்டோ லெகின்ஸோ யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க. பெல்ட்டை ரொம்ப டைட்டா போடாதீங்க. அப்பப்போ ஒரே பொசிஷன்ல இல்லாம ஸ்ட்ரெச்சஸ் கொடுத்து பாருங்க. பிரீத்தபிள் ஸ்ட்ரெச்சபிளான பேண்ட்ஸோ லெகின்ஸோ யூஸ் பண்ணி பாருங்க. வேற எதனா ஆர்த்தோ ரிலேட்டட் கண்டிஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ வேற யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணி விட்டுருங்க.